அங்கே ஓமந்தூரில் பிரசவம் பார்ப்பாங்களா?
ம் ஓமந்தூரில் பார்ப்பாங்க, அங்கே கோட்டாத்தூரில் பார்ப்பாங்க.
ஆ, கோட்டத்தூரில் ஆஸ்பத்திரி இருக்கா?
ம் அங்கேயும் பார்ப்பாங்க, இங்கே ஓமந்தூர்லேயும் பார்ப்பாங்க.
ஆ
ஓமந்தூர்லேயும் நல்லா பார்ப்பாங்க.
ஆ
அக்காவுக்கு துறையூர் காட்டாஸ்பத்திரியில் பிறந்தது பா பாப்பா பிள்ளை.
ம்
தம்பி பையன் கோட்டாத்தூரில் நரசம்மா வீட்டில் பிறந்தது.
ம்
அந்த அம்மா இறந்துட்டாங்க. அப்புறம் இந்த செத்து போன பிள்ளை அவளுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அப்புறம் வீட்லேயே பிறந்துட்டா.
ம் அந்த சோறு வேகிற தண்ணி எப்போ கொடுக்கணும்?
பொங்கி வர தண்ணியை எப்போ வேணாலும் குடிக்கலாம்.
ம்
ரவையில் இந்த பொங்கி வரும்போது சாயந்தரம் கொஞ்சம் பனவெல்லம் உடச்சி கொட்டி சாப்பிட்டு குடிக்கணும்.
டீ மாதிரி?
ஆமாம்.
ஆ
காலையில் வெறும் வயித்துல அந்த கஷாயம் போட்ட கஷாயம் காலையில் கொடுக்கணும்.
வெறும் வயிற்றுல குடிக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
முருங்கைத்தழையும் சீரகம் பூண்டுலாம் போடலாமா?
ம் பூண்டெல்லாம் போடக்கூடாது.
முருங்கைத்தழை என்னென்ன போடணும்?
முருங்கைத்தழை, கருவேப்பிலை குச்சி, சீரகம், பெருஞ்சீரகம் வறுத்து,
ஆ சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டும் போடணுமா?
பெருஞ்சீரகம் மட்டும் வறுத்து போட்டு நல்லா ஒரு சொம்பு வச்சு ஒரு கிளாஸ் ஆகிற மாதிரி ஆகும்போது காலையில் குடிக்கணும்.
ஆ ஆ ஆ
குடித்தா உடம்புக்கு நல்லது, நீர் நல்லா போகும், கால் கை வீங்காது.
ஆ.